நம்ம எங்கே வந்திருக்கோம் சொல்லுங்க?
அருள் தரும் ஐநூற்றீஸ்வரர் விடுதி.
நம்ம செட்டிநாட்டில் நகரத்தார் ஒம்பது கோயிலில் பெரிய கோயில் என்ன, மாத்தூர்
உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. மகிழ மரத்தடியும் முனீஸ்வர ஐயாவும் நடராஜரின் தீபமும் அம்பாளின் தீபமும் தொடர்ந்து அற்புதமான தருணங்கள் பார்க்கையிலே வேண்டியதை நினைத்து பாருங்கள், உடனே நடக்கும்.
இந்த விடுதிக்கு ஒரு பவர் இருக்குது தெரியுமா? யாராக இருந்தாலும் எந்த கோயிலாக இருந்தாலும் எந்த சமுதாயத்தார் தெரிஞ்சிருச்சுன்னா இங்கே வந்து அந்த தூணில் சாஞ்சு அப்படியே அப்படியே மைண்டெல்லாம் அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும், யோகா பண்ணுற மாதிரி. அப்போ என்ன ஆகும் தெரியுமா?
சப்ஸ்கிரைப் உடனே பண்ணிடுங்க.
நம்ம வேண்டியது உடனே கிடைக்கும். அப்புறம் நிம்மதியான ஒரு தூக்கம் வரும், நல்ல பசி வரும். ஆ நம்ம முன்னோர்கள்லாம் கூடவே இருக்க மாதிரி இருக்கும். எத்தனையோ மண்டபங்கள்லாம் ரெனியூவல் பண்ணியிருக்காங்க. இந்த மண்டபம் இன்னும் ரெனியூவலே பண்ணலை. அந்த காலத்தில் கிட்டத்தட்ட நம்ம நகரத்தார் இங்கே எங்கே இடம்பெயர்ந்து வந்தாங்களோ அது மாதிரி இங்கே கட்டினபடியே இருக்குது. ஃபங்க்ஷன் இல்லாதனால இப்போ நிசப்தமாக இருக்குது. ஆ அருமையாக இருக்கு பாருங்க. இந்த அற்புதமான தருணத்தை இதை பார்க்குறவங்க வேண்டியதை நினச்சி பாருங்கள், எல்லாமே கூடி வரும். அருமையாக இருக்கு பாருங்க, ரொம்ப அருமையாக இருக்குல்ல. பாருங்கள் இந்த பலாமரம் ஆ எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்களேன். பாருங்கள் பலாமரம் ஃபுல்லு ஃபுல்லும் காய்ச்சி தொங்குது பாருங்க. புள்ள குட்டிக்காரம்பாங்கல்ல, அது மாதிரி தொங்குது பாருங்க. ஆ எப்படி தொங்குது பார்த்தீங்களா? ஆ மரம் பூரா காயாக தொங்குது பாருங்களேன். இப்படி தான் இருக்கும் குளம் தலைக்க தான் எல்லார் வீட்லேயும் பாருங்கள். செட்டிநாட்டில் இந்த காலத்தில் பலாமரம் வச்சுருப்பா. எவ்வளோ நல்லா இருக்குல்ல. ஆ அருமையாக இருக்கு பாருங்க, அற்புதமாக இருக்கு பாருங்க. ஆ எல்லார் வீட்லேயும் பார்த்தீங்கன்னா பிளாக்கா இருக்கும். திருவிழாலெல்லாம் இப்போல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். நல்லா இருக்குல்ல, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, அருமையாக இருக்குது. தாப்பில் கோவில். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய்துங்க கழிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றுந்தான்.
அம்பாள் அம்பாள் அம்பாள்.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த ஜாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை புவியடங்க காத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கையில் வில்லும் சேர்த்தாள் முக்கணியினை பெறுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. தீபமங்கள ஜோதி நமோ நமோ தூய அம்பலவீரா நமோ நமோ.
பரவாயில்ல பரவாயில்ல. இது வேணா எடுத்துக்கோங்க.
சுரேஷ்.
ரெண்டு தேங்காய் உடைச்சுக்கோங்க. ஒன்று, இது ரெண்டு. உடைக்க சொல்லிடுவா?
உடைக்க உடைக்க சொல்லுங்க.
இந்தாங்க, வேணும்னா உடைச்சிடுறேன். கொஞ்சம் வந்துடுங்க. வா.
அம்பாட்ட தான்.
ம்.
ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம. கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். கைத்தல நிறைகனி அப்பமொடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவிழ் மலர் கொடு பணிவோமே.
முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணிப்படும் அப்புன மதனிடை இபமாகி அக்குர மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. கற்பகமூர்த்தி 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 சரணம். கற்பகமூர்த்தி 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 சரணம். உம்பர்தரு தெனுமணி கசிவாகி ஒன்கடலிற்றெனமுத துணர்வூரி இன்பரசத்தே பருகி பல காலும் எந்த நுயிர் கதறவுற்றருள்வாயே. தம்பி தனக்காக வன தனைவோனே தந்தை வளத்தாளருள்கை கணியோனே அன்பதம கானநிலை பொருளோனே ஐந்து கர தானை முக பெருமாளே ஐந்து கர தானை முக பெருமாளே. சந்ததம் பந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி திரியாதே கந்தன் என்றுற்று உனை நாளும் கண்டு கொண்ட அன்புற்றிடுவேனோ. தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் சிவைபாலா செந்திலங்கண்டி கதிர்வேலா தென்.